ஸ்டாப்லர் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஜஸ்ட் எந்த காயினும் ஜஸ்ட் உள்ள வாங்கி ஒரு பஞ்ச் பண்ணுங்க, அவ்வளோதான். ஒரு கட்டுக்கு 4 பீஸ்.
நம்ம டிரைவிங் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். காருக்கு தனியாக செப்பரேட்டாக அடாப்டர் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி அடாப்டர் செப்பரேட்டாக வந்துடும்.
செல்ஃபோன் மூலிமா மோட்ரு அண்ட் கேட் வால் எல்லாமே வந்து ஆன் ஆஃப் பண்ணுறது டிவைஸ்.
கலர் டேப் கலர் மாறாது, சவர் லுக் அடிக்காது, டைல்ஸ் கலர் மாறாது. இதோட அது சார் இது.
இது பார்த்தீங்கன்னா காய்கறி கட் பண்ணுறது சார். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான காய்கறியும் கட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ஸ்டாப்லர் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஜஸ்ட் எந்த காயினும் ஜஸ்ட் உள்ள வாங்கி ஒரு பஞ்ச் பண்ணுங்க, அவ்வளோதான். ஒரு கட்டுக்கு 4 பீஸ் தனியாக விழுந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோதான். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா தோலும் சீவிக்கலாம். எல்லா விதமான பாருங்கள், பசங்களுக்கு கேரட்லாம் கொடுப்பீங்களா, ஜஸ்ட் வச்சு எடுத்தாலே போதும், அதுவே தோல் சீவு. நம்ம தோல் சீவே தேவையில்ல, வச்சு எடுத்தாலே போதும். கோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கோஸ்லாம் ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. ஜஸ்ட் பஞ்ச் பண்ணுங்க, அது வந்துக்கிட்டே இருக்கும், மலைச்சாரல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. எல்லா விதமான காய்கறியும் வெட்டிக்கலாம் உங்களுக்கு. எதுனாலும் ஜஸ்ட் உள்ளே வைக்க போகிறீங்க, வெங்காயம் ஆனியன்லாம் ஜஸ்ட் பஞ்ச் பண்ணால் போதும். ஒரு கட்டு தான் 4 பீஸ் தனியாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி மறுபடியும் உள்ளே வைங்க, இந்த மாதிரி பீஸ் பீஸாக வந்துடும். முள்ளங்கிலாம் பார்த்தா முள்ளங்கி சாம்பாருக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வேணால் 200 ரூபா. இப்போ நம்ம ஆஃபருக்காண்டி 100 ரூபா பண்ணி கொடுக்குறோம். நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா 9384183512. Thank you.
Car seat massager மாதிரி வரும். 12 பால்ஸ் உங்களுக்கு வரும். இது நம்ம நெக்குக்கு வச்சுக்கலாம், நீக்கு, காஃபுக்கு, ஃபுட்டுக்கு. நம்ம டிரைவிங் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். காருக்கு தனியாக செப்பரேட்டாக அடாப்டர் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி அடாப்டர் செப்பரேட்டாக வந்துடும். கார்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், வீட்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ்ஸு. நம்ம ட்ராவல் அப்போ அந்த லோயர் பேக் பெயின், L1 L5 பெயினுக்குலாம் வந்து நல்லா ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி வந்து வீட்டில் நம்ம யூஸ் பண்ணும்போது சோஃபாவில் வச்சுக்கலாம். பெட்டு மாதிரி நம்ம வந்து நீங்கள் தலகாணி வச்சுட்டு மேலே கால் வைக்கிற மாதிரி இந்த பில்லோ வச்சுட்டு மேலே தூக்கி கால் வச்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த காஃபுக்கு ஃபுட்டுக்கு நல்லா ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம பாடியில் எங்கே பெயின் இருந்தாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் இது ஃபுல்லாக பெயின் பர்பஸ் மட்டும்தானா?
இப்போ பெயின் நல்லா ரிலீஃப் ஆகும் உங்களுக்கு. ஃபிசியோதெரப்பி ப்ராடக்ட் மாதிரி நம்மளுது.
ஆ, நம்மக்கிட்ட வேறு என்னென்ன ப்ராடக்ட் ப்ரோ இருக்குது?
ஸோ பெயின் சார் நம்மளுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெக் மசாஜர் உங்களுக்கு வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம ப்ராடக்ட் ஹேண்ட் மசாஜரு.
ஹேண்ட் மசாஜுங்களா?
ஸோ அது மாதிரி மொத்தம் வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் வந்து 1000லேருந்து 1 lakh வரைக்குமே எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ ஆஃபர் போக உங்களுக்கு வந்து 9500 வருது.
எது லோ
இன்றைக்கி வாங்கும்போது கன்சல்டிங் ஃபீஸ்லாம் வர டாக்டர்ஸ் ப்ராடக்ட்டு இன்றைக்கி 6000 மட்டும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
லோவில் 1000 இருக்குங்களா? அது என்னென்னு சொல்ல காட்ட முடியுங்களா?
ஏன் சார்
1000ல் ஏதோ இருக்குன்னு சொன்னீங்களே ஒரு ப்ராடக்ட், அது என்னென்னு காட்டுங்க.
இது வாங்கும்போது உங்களுக்கு 1000 ஒருத்தர் ஒரு சிலிக்கான் ஜெல்லி ஃப்ரீயாக வந்துருங்க சார்.
ஆ
இது வந்து என்னால் பார்த்தீங்கன்னா அதிக நேரம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அந்த பட்டாக்ஸ் வந்து மடுத்து போகிற மாதிரி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து ரிலீஃப் கிடைக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிக நேரம் உட்காரும்போது அந்த இன்ஜுரியில் பாடிக்கு சூட்டு கோப்பலம் வந்துடும், அது வராமல் இருக்கும்.
ஆமாம், ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சிலிக்கான் ஜெல்லியே நீங்கள் பச்சை முட்டையை வச்சுட்டு மேலே உட்காந்தாலே முட்டை உங்களுக்கு உடையாது.
ஆ
அந்த அளவுக்கு வந்து கம்ப்ரசபிலிட்டி லெவல் நல்லாயிருக்கும்.
அப்படிங்களா?
இது வந்து வாங்கும்போது உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகே. ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் பெயினுக்கு வந்து பெயின் எடுக்காமல் இருக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க.
ம்
இது வந்து இடுப்பு சைஸ் மாதிரி இருக்கும் பாருங்க, உங்க இடுப்புக்கு ஏற்ற மாதிரி டிசைன் ஆயிருக்கும். அது மாதிரி மொத்தம் 8 அட்டாச்மெண்ட் 8 விதமாக டிசைன் பண்ணியிருப்பாங்க.
ம்
இது வந்து உங்களுக்கு 3800 ரூபா வரும். இப்போ ஸ்டால் ஆஃபரில் 2900 ஃபைனல் பண்ணி கொடுத்துட்டு வரும்.
ஆ 2900 ரூபாங்களா?
1000 ரெடக்ஷன் ஆகும். நம்ம பிரான்ச் வந்து ஈரோடு டெக்ஸ்டைலில் நம்மளுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்குது.
ஆ, இப்போ
எதாவது ப்ராப்ளம் தான் அங்கே வந்து நம்ம சர்வீஸ் 1 இயருக்கு நியூ பீஸ் மாற்றி கொடுத்துருவோம்.
ஓகே பண்ணிக்கலாங்களா?
2 இயருக்கு ஃப்ரீ சர்வீஸ். எங்கே வேணால் நம்ம கொரியர் பண்ணி வந்து 100 கிலோமீட்டர்ஸ்க்கு தான் கொரியர் ஃப்ரீ.
இந்த ரேட்டா? ஆ
100 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்தாங்களா அந்த கிலோமீட்டர்ஸ் மட்டும் சார்ஜ் மட்டும் வரும். 100 கிலோமீட்டர் வெளியே போனால் சார்ஜ் வரும். நம்ம இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம இந்த ப்ராடக்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஹேண்ட் மசாஜர் இருக்கும். இன்கேஸ் வேணும்னாலுமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த நம்பரில் வந்து நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் கால் பண்ணிட்டாலே போதும். ஆர்டர் நாங்கள் ப்ளேஸ் பண்ணாலே வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணி விட்ருவோம். நீங்கள் ஜிபேலேயே ஃபோன்பேலேயே பேமெண்ட் அமிச்சாலே போதும், உங்களுக்கு வீட்டுக்கு வந்து மிஷின் வந்துடும். 9626899240 இதுலேயும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9894328093. இது ரெண்டில் எந்த நம்பருக்கும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதே தான் சர்வீஸ் நம்பரும். ஏதாவது ட்ராபேக் ப்ராப்ளம் வந்தாலுமே சர்வீஸ் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நம்ம.
அண்ணா வணக்கங்க. இது வந்து ப்ரெஷர் வாசருங்க. இது காரு, டூ வீலரு, பைக்கு clean பண்ணுறது எல்லாமே மல்டியாக பண்ணிக்கலாங்கண்ணா. இதுலேயே மிஷின் மாடல் இருக்குங்க. இது 6600 ரூபாயிலேருந்து 1 லட்சம் ரூபா வரைக்கும் ப்ராடக்ட் இருக்குங்கண்ணா. மாடு கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மாடு கழுவுறதுக்கு எல்லாமே மல்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை, அது பண்ணிக்கலாம். காரில் பண்ணிக்கலாம், ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஃபோம் பாட்டில், ஃபோம் போட்டு ஃபோம் வாஷும் பண்ணிக்கலாம். சோப் ஆயில் போட்டு ஃபோம் வாஷும் பண்ணிக்கலாங்க. எல்லாமே மல்டியாக யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 மீட்டர் ஓஸ் கொடுத்துருவோம். 7 மீட்டர் ஓஸு, கன்னு, ஃபோம் பாட்டிலு எல்லாமே செட்டோட வந்துடுங்க உங்களுக்கு. இது 2.25 HP motor வரும். ரன்னிங் டைம் 1 மணி நேரம் கண்டினியூவாக போடலாங்கண்ணா. 1 மணி நேரத்தில் நீங்கள் 2 காரு 4 டூ வீலர் வரைக்கும் வாஷ் பண்ணிடலாம். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற மாடல் எல்லாமே வந்து 6600 ரூபாயிலிருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் மாடல் இருக்குங்கண்ணா. வேணா யூஸ் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணி கொரியர் அனுப்பிச்சுட்ருவோம். ஈரோடு தான் தயாரிக்கிறது, ஈரோடு சேலம் தாங்க. 6600 ரூபாங்கண்ணா. 2.25 HP. ரெண்டு இல்லை, இது வந்து 6600, இது 7000 ரூபாய். ப்ரெஷர் அதிகம் வரும். இது 150 பார் ப்ரெஷர் வரும்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் டைம் 1.5 மணி நேரம் கண்டினியூவாக போடலாங்க. யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
எல்லாமே மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். கம்மியிலே இருக்குதுன்னா, ஆனால் வந்து காயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் காயில் தான் வரும். 4000 5000 இருக்குங்க. அது அலுமினியம் காயில் தான் வரும். இது வந்து ஸ்டார்டிங் வந்து 6600 ரூபாயிலேருந்து காப்பர் காயில் வரும்.
ம் ம்
காப்பர் காயில் வரும். ஆனால் இது வந்து பார்த்தா காருக்கு மட்டும் இல்லைங்க. இந்த ஃப்ளோர் கிளீனிங்கு, மொட்டை மாடி கிளீனிங்கு, பாத்ரூம் கிளீனிங்கு, ஃப்ளோருக்கு, மாடு கட்டுதான் கட்டுறோம், மாடு கழுவுறதுங்க, மின் கிளீனிங்கு எல்லாமே மல்டியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
வாட்டர் வாஷில் என்னென்ன பண்ண முடியுமோ அனைத்து வாட்டர் ஹீட்டருங்க. சுவிட்சு போட்டோம்னா குளிர் வந்துகிட்டே இருக்கலாம். நம்ம ஸ்டோர் வந்து ஹீட் பண்ணிடணும். ஹீட் பண்ண வேண்டாம்.
ம்
டேப்பில் பைப் வாட்டர் ஓப்பன் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிரும். அப்படியே கண்டினியூ ரன்னிங்கில் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கெட் ஒரு 5 நிமிஷம் ஒரு பக்கெட்டு ஃபுல் ஆயிரும். ஃபிட்டிங்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, எல்லாமே பண்ணிக்கலாம். ஒரே ஸ்க்ரூ பண்ணி மாட்டுறதான், ஹேங் பண்ணுறதா ஸ்க்ரூ பண்ணி மாட்டிக்கலாம். தண்ணி இல்லைனாலும் கட் ஆஃப் ஆயிரும். ரெகுலேட்டர் மாட்டி கட் ஆஃப் ஆயிரும்.
ம்
குளிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் குளிக்கலாம், அப்படியே குளிச்சு முடிச்சிடலாம். டோட்டலாக 7 வருஷம் இதுக்கு வாரண்டி கேரண்டி. 2 வருஷம் கேரண்டிங்க, 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி, 7 வருஷம் வாரண்டி.
வாரண்டி எத்தனை கொடுக்குறீங்கண்ணா?
7 வருஷம், 7 years, 7 years warranty guarantee.
7 years warranty. Warranty correct ரெண்டுமே உண்டுங்களா?
எல்லாமே வாரண்டி கார்டு, பில்லு எல்லாமே வந்துடும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
10 வருஷம் கழிச்சாலும் சர்வீஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஈரோடு தான் மேனுஃபேக்சரிங், ஈரோடு சேலம் தாங்க.
ஓகேண்ணா. ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க?
இது 2900 வருங்க.
டிஸ்கவுண்ட் 2380.
இது எங்கண்ணா இருக்குது? நம்ம ஆஃபீஸ் எங்கண்ணா இருக்குது?
ஈரோடு இருக்குங்க, சேலம்.
இல்லை, இங்கே லோக்கலில் இப்போ கள்ளக்குறிச்சியில் போட்டிருக்கீங்க ஸ்டால். இப்போ எங்கே இங்கே எங்கன்னா கான்டாக்ட் பண்ண வாங்க முடியுமா?
இங்கேருந்து ஈரோடு தாங்கண்ணா, ஈரோடு சேலம்.
ஈரோடு தான்.
இல்லைன்னா கொரியர்
கொரியர்லாம் கொரியர் பண்ணிடுவீங்க. கொரியர் கான்டாக்ட் பண்ண எப்படி யாருண்ணாப்பா கான்டாக்ட் பண்ணணும்? கான்டாக்ட் யாருண்ணா பண்ணணும்?
கான்டாக்ட் நம்பர் நான் நம்பர் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் நம்பர் 9900013707.
நம்பர் சொல்லுங்கண்ணா. ம்.
இந்த நம்பர் கூப்பிடுங்க.
ஓ
டீட்டெயிலாக சொல்லுவோம். வீடியோ எல்லாமே அனுப்புவாங்க. கான்டாக்ட் பண்ணுவாங்க, கொரியர் போடுவோம்.
ஆ ஓகே, நன்றிண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா இது வந்து நாங்கள் பால் கறக்கிற இயந்திரம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா. சிறு விவசாயத்துலேருந்து பெரிய விவசாயி வரைக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. ஸ்டார்டிங் 5 மாடுலேருந்து 90 மாடு வரைக்கும் நம்மகிட்ட மிஷின் இருக்குங்க. இந்த மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 மாடு வரைக்கும் கறக்கலாங்க. இதே கேன் வந்து 25 லிட்டர் can set ஃபுல்லாக எல்லாம் வந்துடும். டைப்புன்னு சொல்லுவாங்க. கையில் எப்படி கறக்காம அதுதான் மசாஜ் டைப்பு.
ம்.
ப்ரெஸ் பண்ணி கறக்கும். மாட்டுக்கு சேஃப்டியாக இருக்கும். கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே.
ஆரம்பத்தில் வந்த மிஷினில் வேக்கம் டைப் இருந்துச்சு, அது பிடிக்கும்.
ம்.
அதுதான் டிஃபீட்டு மாட்டுக்கு. இதுதான் இந்த மாதிரி பிடிக்கும். சேலத்தில் நாங்கள் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஹெட் ஆஃபீஸ் சேலங்க, நெத்திமேடுங்க. இருக்கிறவங்களுக்கு ஆஃபர் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. 10% எம்ஆர்பிலேருந்து 10% பண்ணி தரோம்.
10%.
9842713588ங்க. நன்றி.
மொபிடெக் நிறுவனத்து மூலிமா நம்ம வந்து இங்கே ஸ்டால் அமைச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃபோன் மூலிமா மோட்டர் அண்ட் கேட் வால் எல்லாமே வந்து ஆன் ஆஃப் பண்ணுறது டிவைஸ் வந்து நம்ம காட்சிப்படுத்தியிருக்கோம். இதில் வந்து ரெண்டு மாடல் இருக்குங்க. இது வந்து MS1 லைட்னு சொல்கிறது. இந்த மாடல் வந்து இப்போ மானியத்துலேயும் நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,000. மானியத்தை சிறு விவசாயிகளுக்கு வந்து 50% மானியத்தில் 5,000 ரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து MS1 ப்ரோன்னு சொல்லுவோம். இந்த மாடல் வந்து கேட் வாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. 10 கேட் வால் வரைக்கும் நம்ம வந்து செல்ஃபோன் மூலிமா ஆன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14,000. மானியத்தில் வந்து உங்களுக்கு 7,000 ரூபாய்க்கு கிடைக்குங்க. இது கேட் வால் நம்ம ட்ரிப் சிஸ்டம் இருக்க கேட் வாலை வந்து நம்ம எங்கே இருந்தாலும் நைட்டு பகல் அது மாதிரி எல்லா டைம்லேயும் வந்து நம்ம வந்து கேட் வால் ஆன் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டைம் செட் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நேரம் தண்ணி பாயணும் அப்படிங்கிறத வந்து டைம் செட் பண்ணிட்டா அது ஈவனாக வந்து பயிர்களுக்கு வந்து தண்ணி கிடைச்சிருங்க. இது வந்து ஒயர்லெஸ் செட்டப்புங்க. நம்ம வந்து ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரி ஒயர்லெஸ் வால்வு கண்ட்ரோல் போட்டுட்டா நம்ம ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிக்க முடியும்.
ம்.
சோலார் சிஸ்டம் இந்த வால்வு கண்ட்ரோல் மூலிமா ஆப்ரேட் ஆகும். சோலார் பேனல் வந்து இந்த வால்வு கண்ட்ரோலுக்கு யூஸ் பண்ணுறோம்.
அப்படிங்களா?
விவசாயிகள், பெரிய விவசாயிகள் ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கருக்கு மேலே விவசாயிகளுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும்.
ஆ.
வேலையாட்கள் செலவை வந்து குறைக்கும் இது மூலிமா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா இது வந்து நாங்கள் பால் கறக்கிற இயந்திரம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா. சிறு விவசாயத்துலேருந்து பெரிய விவசாயி வரைக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. ஸ்டார்டிங் 5 மாடுலேருந்து 90 மாடு வரைக்கும் நம்மகிட்ட மிஷின் இருக்குங்க. இந்த மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 மாடு வரைக்கும் கறக்கலாங்க. இதே கேன் வந்து 25 லிட்டர் can set ஃபுல்லாக எல்லாம் வந்துடும். டைப்புன்னு சொல்லுவாங்க. கையில் எப்படி கறக்காம அதுதான் மசாஜ் டைப்பு.
ம்.
ப்ரெஸ் பண்ணி கறக்கும். மாட்டுக்கு சேஃப்டியாக இருக்கும். கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே.
ஆரம்பத்தில் வந்த மிஷினில் வேக்கம் டைப் இருந்துச்சு, அது பிடிக்கும்.
ம்.
அதுதான் டிஃபீட்டு மாட்டுக்கு. இதுதான் இந்த மாதிரி பிடிக்கும். சேலத்தில் நாங்கள் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஹெட் ஆஃபீஸ் சேலங்க, நெத்திமேடுங்க. இருக்கிறவங்களுக்கு ஆஃபர் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. 10% எம்ஆர்பிலேருந்து 10% பண்ணி தரோம்.
10%.
98427135.
வணக்கம் சார். இது ஆர்த்தி மேக்னெட் ஷார்ப்னர் சார். இது அக்ரிக்கு வீட்டுக்கு ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். அக்ரிக்கு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் போடுறதுக்கு இந்த டிவைஸை செட் பண்ணிங்கன்னா உப்பு அடைக்காது, உப்பு கட்டாது. மாலிக் போர்ஸ் உடச்சி இதோட வேலை என்னன்னா தண்ணியோட மாலிக் போர்ஸ் உடச்சி கொடுக்கணும். கால்சியம் மெக்னீசியம் ஒன்று சேராமல் இருக்கனால இந்த டிவைஸை அந்த வேலை செய்யுது சார். இதோட இது இப்போ வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கலர் டேப் கலர் மாறாது, சவரில் உப்பு அடிக்காது, டைல்ஸ் கலர் மாறாது. இதோட வேலை அது சார். இது டேங்க் அவுட்புட்டில் செட் பண்ணிட்டா உங்களுக்கு 20 வருஷம் லைஃப் வரும் சார். 1 இயர் கேரண்டி இருக்குது சார். ரீப்ளேஸ் வாரண்டி. இதோட வேலைலாம் உங்களுக்கு லைஃப் டைம் வரும் உங்களுக்கு. வாட்டர் ஹீட்ரு
அதாவது உப்பு நீரை வந்து நன்னீராக மாட்டுமா?
மென்னீராக்கி குடிக்கல சார்.
அது குடிக்க முடியுமா? இது அந்த அந்த ப்ராசஸ் செய்யுமா?
இது குடிக்கிறது இல்லை சார். இதோட வந்து மாலிப்பு குறைச்சி உடச்சி கொடுக்குற வேலை மட்டும் தான். குடிக்கிறதுக்கு வந்து ஆர்வம் போட்டு தான் ஆகணும்.
ம் ம் ம்
இந்த தண்ணியோட கெட்டித்தன்மை மென்மையாக்கி கொடுக்குற வேலை மட்டும் தான் இதோட வேலை.
ஓ, திக்காக இருக்கிற தண்ணியை வந்து நைஸ் நார்மலாக ஆக்கி கொடுக்கும்.
திக்க நார்மலாக ஆக்கி கொடுக்குற, மென்னீர் ஆக்கி கொடுக்குற வேலை சார்.
ஓகே ஓகே. இது எது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? பண்ணலாம்,
இப்போ இது இப்போ வீட்டுக்கு, அப்பார்ட்மெண்ட்டுக்கு, காலேஜ், ஸ்கூல் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம் சார். இது கோழி பண்ணைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த இப்போ பைப் லைனில் இந்த மாதிரி உப்பு அடிக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி உடச்சி கொடுக்குதா சார்.
ஆ
கோழி பண்ணை யூஸ் பண்ணலாம், பால் பண்ணை.
சார், இந்த ஸ்டாலுக்காக என்னென்ன ஆஃபரில் கொடுத்துருக்கீங்க? என்ன ஆஃபரில் கிடைக்கும்?
இல்லை சார், இது ஃபிக்ஸட் ரேட்டு தான்.
ம்
ஸ்டார்டிங் ரேட் வந்து 17,000 இருக்குது சார் உங்களுக்கு. ஹை ரேட்டு பார்த்தீங்கன்னா 55, 53,000 வரைக்கும் ரேட் இருக்குது.
ம்
ஒன்லி இந்த டிவைஸ் ரேட்டோட மட்டும்தான் சார்.
ஓகே,
பிக்சர் எங்கே இப்போ தமிழ்நாட்டில் எங்கே போனால் ஒரே ரேட்டு தான் சார் இது.
ரேட்டு தானா?
ஆமாம் சார்.
இந்த எங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
இது வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர் சார். இது கள்ளக்குறிச்சி வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்டு லைஃப் கார்டுன்னு சொல்லிட்டு இருக்குது sir.
இப்போ இங்கே கள்ளக்குறிச்சியில்? ம் சரிங்கண்ணா.
Head police office opposite sir.